சனி பகவான். இவர் நீசமாகும்போது நமக்கான வேலைகள், கடமைகள், நம்ம என்னென்ன வேலைகள், எந்த வயசில் என்ன கடமைகள் நமக்கு இருக்குது, படிக்கிற வயசில் படிப்பது கடமை இல்லையா, படிக்கிற வயசில் படிக்கிற அந்த கடமை, அப்புறமா வேலை அப்படின்னு படிச்சுட்டு அப்புறமா வேலைன்னு போகும்போது வேலை பார்க்கக்கூடிய அந்த அந்த ஒர்க்கு, அந்த அந்த நிலை சரியாக கிடைக்காம வேலை மாறுறது, மாறிட்டே இருக்கிறது, வேலை சமை சரியாக அமையாத அமையாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த வேலைக்கான தடை தடையை உண்டாக்குறதெல்லாமே வந்து சனி பகவான் நீசமானால் இந்த மாதிரி பலன்கள் வந்து ஏற்படும். அதுவே நீசம் பங்கம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துச்சுன்னா அந்த அந்த தடை தாமதங்களை நீக்கி அது ஒரு நல்ல செயல்பாடுகளை நோக்கி போகும். அதையும் மேற்கொண்டு தாண்டி என்னென்னா அது ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்ததுன்னா மிகப்பெரிய.